ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kalatthai Vellalam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். வணக்கம் நண்பர்களே, இப்போது நடக்கவிருக்கும் சனிப்பெயர்ச்சியினால் யாருக்கு திருமண யோகம் உண்டு என்பதை பார்க்கலாம். ரிஷபராசி. திரிகோணத்தில் நிற்கும் கிரகம் நன்மை செய்யும் என்பதற்கிணங்க ஒன்பதில் நிற்கும் சனி பகவான் குடும்பஸ்தன் என்ற அந்தஸ்தை வழங்குவார். ஆகவே இந்த ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். பதவி உயர்வு மற்றும் புகழை வழங்கும் ஸ்தானத்தில் சனி பகவான் நிற்பதால் திருமண வைபவத்தை நடத்தி குடும்பத் தலைவன் என்ற பதவி உயர்வை தருவார். அடுத்து கடகம். ராசிக்கு ஏழாம் வீட்டில் அதிபதியான சனி பகவான் ஏழில் அமர்ந்து ஆட்சி பெறுவதனால் திருமண யோகத்தை அமைத்து தருவார். அடுத்து கன்னிராசி. ராசிக்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஐந்தில் அமர்ந்து ஆட்சி பெறுவதனால் திருமண யோகத்தையும் மற்றும் குடும்பத்தில் வாரிசுகளின் வருகையும் ஏற்படுத்துவார். அடுத்து துளாராசி. ராசிக்கு நாலாம் வீட்டில் அதிபதியான சனி பகவான் நாலில் அமர்ந்து ஆட்சி பெறுவதனால் குடும்ப பெரியோர்கள் மற்றும் உறவினர்கள் சூழ திருமணம் தொடர்பான காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அகன்று சுபிட்சம் உண்டாகும். அடுத்து தனுசு ராசி. சனி பகவான் நிற்கும் இடத்தை சிறப்பிப்பார் என்பதற்கேற்ப ராசிக்கு இரண்டாம் இடத்தில் நிற்பதால் புதிய குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆகவே இந்த அமைப்பால் திருமண யோகம் கைகூடும். பொதுவாக ஏழரை சனி காலத்தில் திருமண பாக்கியம் உண்டாகும். அடுத்து மகர ராசி. ஜென்ம ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் சொந்த வாழ்க்கையை அமைத்து தருவார். இதன் காரணமாக திருமண பாக்கியம் அமையும். அடுத்து கும்பராசி. ராசிக்கு பன்னெண்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் சுப விரயங்களை ஏற்படுத்துவார். மேலும் போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் பாவத்தில் நிற்பதால் திருமண பாக்கியம் கைகூடும். திருமணம், வீடு கட்டுதல், வீடு பராமரித்தல் போன்ற சுப விரயங்களை செய்வதால் பிற வீண் விரயங்களை தடுக்கலாம். இறுதியாக மீனராசி. ராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் திருமணத்தை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமண யோகம் கைகூடும். மேலும் மறுமணம் செய்ய நினைப்பவர்களுக்கு மறுமணமும் நடைபெறும். நன்றி நண்பர்களே.